கடவுள் இந்த மொழில சொன்னதான் வருவாரா அந்த மொழில சொன்னவரெல்லாம் கிடையாது கிடையாது அவர் அவர் மொழில சொன்னா கடவுள் வருவாரு தமிழ்ல சொன்னீங்கன்னா சீக்கிரமாவே வருவார் உண்மை சார் அருணகிரி பாடினாரு எப்படி கூப்பிட்டாரு நினைக்கிறீங்க வேத மந்திரங்கள் எல்லாம் இல்ல தமிழ சொன்னார் எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என் கண் வருக என தாருயிர் வருக அபிராமா இங்கு வருக அரசே வருக முளை உங்க வருக மலர் சூடிட வருக என்று பதிவினோடு கோசலை புகழ வருமா என் சொல்லும் போதே பகத்துல மயில் வந்து உட்காந்து ஏய் வந்தா உட்காந்து அவங்கிட்ட விளர்வது இருக்கு பாருங்க அவனை பார்த்து அந்த ஏகாந்தம்னு ஒரு சொல்லு இருக்கு வடமொழியில அந்த ஏகாந்தம் தமிழ்ல பேரின்பம்னு சொல்லலாம் அப்படி அவனை பார்க்கும் போது நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க மந்திரம் கஷ்டப்பட்டு மனப்பண்ண அதெல்லாம் கிடையாது அப்படி நீங்க போறீங்க திருவரங்கத்துல அவன் உள்ள பாக்குறீங்க பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கன் அச்சுதா மலரேரே ஆயர்த்தம் கொழுந்தே எனும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகம் ஆளும் அச்சுவை பெரியனும் வேண்டே நரங்கமா நகருள்வானேன்னு சொல்லி பாருங்களேன் ஏ வாட வாடா வைகுண்டத்துக்குன்னு கூட்டு ஆ சார் நம்ம ஆளுநாளுதான் சொன்னாங்க என்னன்னு வள்ளலார் பாடினாரு நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து ஊற்றடும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து யார் ஒரு ஒரு இறைவனை மணங்குகிறார்களோ அவர்களிடம் இறைவன் வந்து நிற்பார்